அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜனவரி லாஸ்ட் வீக்கான current affairs வந்து நம்ம ரிவிஷன் பண்ண போகிறோம். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம first week, second week, third வீக்கான current அஃபேர்ஸ்லாம் நம்ம வந்து கொடுத்துட்டோம். சப்போஸ் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்கான லிங்க் கொடுக்குறேன், அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ கடைசி வாரத்தில் நடந்த முக்கியமான நிகழ்வு ஒரு டாப் 20 நிகழ்வு வந்து கண்டிப்பாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம், ரைட்டா? ஸோ நீங்கள் ரிவிஷன் பண்ணணுன்ற பர்பஸ்க்காக தான் நம்ம அதை வந்து கொடுக்குறதுனால கண்டிப்பாக டெஸ்ட் எழுதி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த பிடிஎஃப்க்கான லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். நான் கொஸ்டின் வித் ஆன்சர் சொல்கிறேன். நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன ஆன்சர் பண்ணீங்க அப்படின்றத நீங்கள் அப்படியே செக் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டெஸ்ட் எழுதி பார்த்த மாதிரி ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும், ரைட்டா? ஸோ அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்குமே பயனுள்ளதாக தான் நம்ம வந்து எடுத்துருக்கோம். முதல் கேள்வி பாருங்கள். ISSF உலகக்கோப்பை போட்டியில் திவ்யன் சிங், அதாவது நம்ம இந்தியாவை சேர்ந்தவர், இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேர்ல்டு ரெக்கார்டே வந்து படிச்சிருக்காருன்னே சொல்லலாம். இந்த போட்டியில் பெற்ற பதக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, ரைட்டா? இந்த போட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ISSF வந்து எகிப்தில் நடந்துச்சு, ரைட்டா? ஸோ இவர் வந்து இப்போ என்ன பதக்கம் வாங்கியிருக்கார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து கோல்டு மெடல், தங்க பதக்கம் வாங்கியிருக்காரு வேர்ல்டு ரெக்கார்டில். எதில் அப்படின்னா 10 மீட்டர் ஏர் ரைஃபிளில் 253.7 பாயிண்டில் எடுத்து வேர்ல்டு ரெக்கார்டு படித்து வந்து தங்கம் வந்து வாங்கியிருக்காரு, ரைட்டா? சரி, அடுத்தது பீகாரின் தற்போதைய முதலமைச்சர் யார் அப்படின்றாங்க. ஸோ பீகாரோட தற்போதைய முதலமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அரசியல் ஒரு சூழ்ச்சி நடந்துச்சுன்னே சொல்லலாம். ஏற்கனவே அவர் தான் முதலமைச்சர் இருந்தார், ரைட்டா? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக வந்து இருந்தார், ரைட்டா? ஸோ நிதிஷ்குமார் தான் இது தற்போதைய முதலமைச்சராக அவர் தான். நிதிஷ்குமார் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தார். திடீர்னு என்ன பண்ணார்னா, அவர் அரசியல் கூட்டணியில் ஒரு கூட்டணியிலிருந்து விலகி இப்போ இருக்கக்கூடிய மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கூட மீண்டும் வந்து கூட்டணி அமைச்சு வந்து மீண்டும் முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கிட்டார். ஸோ ஏற்கனவே நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் இருக்கார், ராஜினாமா பண்ணுறாரு, பாஜக கூட கூட்டணி வச்சு மறுபடியும் வந்து முதலமைச்சர் ஆயிருக்கார், ரைட்டா? ஸோ இப்போதைக்கு நிதிஷ்குமார் தான் பீகாரின் தற்போதைய முதலமைச்சர். ஸோ அடுத்தது இஸ்ரோவின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் அமையும் குலசேகரப்பட்டினம் எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்றாங்க. ஸோ ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்றது கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். குலசேகரப்பட்டினத்தில் நம்ம ராக்கெட் ஏவுதளம் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து அமைய போகிறது. ஏன்னா அங்கே ஆந்திராவில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீஹரிகோட்டாக்கு அப்புறம் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த குலசேகரப்பட்டினம்ன்றது எந்த மாவட்டத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க, ரைட்டா? ஸோ இது எந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இந்த குலசேகரப்பட்டினம் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து இந்தியாவோட இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. விரைவில் வந்து அங்கேருந்து ராக்கெட் வந்து செலுத்துவாங்க, ரைட்டா? தூத்துக்குடி என்பது சரி. அடுத்தது ஆறாவது முறையாக மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்த ரெண்டாவது அமைச்சர் யார் அப்படின்றாங்க. ஸோ நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இடைக்கால ஒரு பட்ஜெட் மாதிரி ஒன்று போட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நிதியமைச்சர் இருந்து ஆறாவது முறையாக வந்து பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க ஒருத்தர், இவங்க ரெண்டாவது முறையாக வந்து இவங்க பண்ணியிருக்காங்க, ரைட்டா? ஸோ நிர்மலா சீதாராமன் என்பதே வந்து சரி.
இந்தியாவில் அதிக கல்லூரிகள் கொண்ட மாநிலம் எது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ காலேஜ் வந்து எந்த ஸ்டேட்டில் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க, ரைட்டா? ஸோ நம்ம தமிழகம் கேரளாலாம் பார்த்தீங்கன்னா எழுத்தறிவில் ஒரு முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டாக இருந்தாலும் கூட அதிக காலேஜ் கொண்ட ஸ்டேட் பட்டியலில் வந்து இல்லை. ஸோ முதலிடத்தில் இருக்கக்கூடியது எந்த ஸ்டேட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசம், ஊபின்னு சொல்லுவோம் இல்லையா, உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலே அதிக காலேஜ் கல்லூரிகள் கொண்ட ஒரு ஸ்டேட்டாக வந்து சொல்கிறாங்க உத்தரப்பிரதேசம் என்பதே சரி. ஸோ ஜனவரி 26ன்றது நமக்கு குடியரசு தின விழா நடந்தது, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. 75வது குடியரசு தின விழா வந்து நடந்தது இல்லையா? ஸோ அதில் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்து கொண்ட இந்த இமானுவேல் மேக்ரான் வந்து எந்த நாட்டோட அதிபர் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடியே கூட பார்த்துருப்போம், இருந்தாலும் ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க, ரைட்டா? ஸோ இமானுவேல் மேக்ரான் என்பவர் எந்த நாட்டினோட அதிபர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டோட அதிபர். ஸோ ஒவ்வொரு குடியரசு தின விழாவையும் வெளிநாட்டிலேருந்து ஒரு சிறப்பு விருந்தினர் வந்து அழைப்பாங்க. இந்த வருடம் 75வது குடியரசு தின விழா ஜனவரி 26 அன்று நடந்தது இல்லையா, அதில் வந்து இந்த இமானுவேல் மேக்ரான் அவர்கள் கலந்துக்கிட்டார். அவர் பிரான்ஸ் நாட்டோட அதிபர். ஸோ அடுத்து வைஜெயந்தி மாலா பாலிக்கு எந்த பிரிவின் கீழ் பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டதுன்றாங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் பத்ம விருதுகள் 2024 வந்து அறிவிச்சாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பத்ம பூஷன், பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன் இந்த விருதெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் யார் யார் முக்கியமான அவங்கெல்லாம் யார் யாருன்னு பார்க்கணும். நம்ம தமிழகத்தில் யாரெல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்றலாம் வந்து லிஸ்ட் போட்டு படிச்சுக்கோங்க. இந்த பிடிஎஃப் இருக்கு இல்லையா, இந்த பிடிஎஃப் உடைய வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பத்மஸ்ரீ அவார்டு இருக்குல்ல, அந்த பத்ம விருதுகள் இருக்கு இல்லையா, அதுக்கான பிடிஎஃப்பும் வந்து நான் அட்டாச் பண்ணிடுறேன். நீங்கள் அது கீழே யார் யார் எந்தெந்த பிரிவின் கீழ் வந்து என்னென்ன விருதுகள் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. So current affairs plus Padma அவார்டுகள் இது ரெண்டும் சேர்த்தே உங்களுக்கு வந்து நான் பிடிஎஃப் வந்து கொடுத்துறேன், ஓகேவா? சரி. ஸோ இவங்க எதுக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு பரதநாட்டியம், ரைட்டா? ஸோ இவங்க வந்து பரதநாட்டியம் அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னா அது கலை பிரிவில், ரைட்டா? வைஜெயந்தி மாலா பாலிக்கு எந்த பிரிவின் கீழ் பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது அப்படின்னா கலை. ஸோ இவங்க எதில் வந்து புகழ் பெற்றவங்க அப்படின்னா பரதநாட்டியம் அப்படின்றதான் இதுக்கு வந்து சரி. ஸோ அடுத்தது மறைந்த நடிகர் விஜயகாந்த் இருக்கார் இல்லையா, புரட்சிக்கலைஞர் விஜயகாந்த். ஸோ இப்போ ரீசெண்டாக தான் காலம்னார், கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர்களுக்கு வழங்கப்பட்ட பத்ம விருது என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து ஒரு விருது கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன விருது அப்படின்றாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பத்ம பூஷன் விருது வந்து கொடுத்துருக்காங்க. விஜயகாந்த் அவர்களுக்கு என்ன விருது கொடுத்துருக்காங்க? பத்ம பூஷன் விருது வந்து கொடுத்துருக்காங்க. பத்மஸ்ரீ விருது பெற்ற சேசம்பட்டி டி சிவலிங்கம் எதனோடு தொடர்புடையவர் அப்படின்றாங்க. சரிட்டா? சேசம்பட்டி டி சிவலிங்கம் இவர் வந்து எதனோடு தொடர்புடையவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு நாதஸ்வர கலைஞர், நாதஸ்வரம் கலைஞர், கலைப்பிரிவில் தான் கொடுத்துருக்காங்க, நாதஸ்வரம் கலைஞர்.
ஸோ அடுத்தது பத்மஸ்ரீ விருது பெற்ற எம் பத்ரப்பன் கீழ்கண்ட எதனோடு தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசுலேருந்து வந்து கலைமாமணி விருது 2019 வந்து வழங்கியுள்ளது அப்படின்றதும் வந்து குறிப்பிடுறாங்க. கலைமாமணி விருதும் 2019 தமிழக அரசில் வாங்கியிருக்காரு. இப்போ பத்மஸ்ரீ விருதும் இவர் இந்த பத்ரப்பன் அவர்கள் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இவர் வந்து எதனோடு தொடர்புடையவர் அப்படின்னு கேட்குறாங்க பாருங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முருகன் வள்ளின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த கும்மி பாட்டு, அதாவது வள்ளி கும்மி நடனம் சொல்லுவாங்க. ஸோ இதனோடு தொடர்புடையவர், ரைட்டா? வள்ளி கும்மி நடனம், முருகன் வள்ளி நம்ம சொல்லுவோம் இல்லையா, வள்ளி கும்மி நடனம். இவரும் கலைப்பிரிவில் தான் வாங்கியிருக்காரு. ஸோ இவர் எதில் புகழ் பெற்றவர் அப்படின்னா வள்ளி கும்மி நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிராமிய பாடல், அது முருகன் வள்ளி திருமணம் சம்மந்தப்பட்ட ஒரு பாட்டில் கதையும் பாட்டும் வந்து வரும் இல்லையா? ஸோ அதுக்கு. ஸோ அடுத்தது தியாகிகள் தினம். தியாகிகள் தினம் அதாவது நம்ம மகாத்மா காந்தியடிகள் தேசத்தந்தை அவர்கள் இறந்த தினம் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம வந்து தியாகிகள் தினமாக நம்ம வந்து அனுசரிக்கிறோம். ஸோ அது வந்து எந்த நாள் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க, ரைட்டா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 30, ஜனவரி 30 தான் நம்ம வந்து தியாகிகள் தினமாக அனுசரிக்கிறோம். நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து ஒரு அறிவிப்பு சொன்னது என்னன்னா, ஜனவரி 30 வந்து மத நல்லிணக்க நாளாக வந்து கடைபிடியுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழகத்தில் சொன்னார். ஆனால் பொதுவாக வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா, ஜனவரி 30ன்றது மகாத்மா காந்தி அவர்கள் இறந்த நாள், அது தியாகிகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது அப்படின்றதான் நாம் வந்து சொல்லுவோம், ரைட்டா? சரி, 69வது பிலிம்பேர் விருதில் சிறந்த படமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்தது இல்லையா? ஸோ அதில் வந்து பிலிம்பேர் விருது வாங்கின சிறந்த படம், அந்த இதில் வந்து சிறந்த படமாக தேர்வு செய்யப்பட்டது எது அப்படின்னா இந்த 12th fail அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு போட்டித் தேர்வு சம்மந்தப்பட்ட ஒரு படம் அப்படின்றத சொல்கிறாங்க. யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடிய ஒரு கேண்டிடேட்டோட ஒரு படம் அப்படின்னு சொல்கிறாங்க 12th fail. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த படமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது, ரைட்டா? ஸோ அடுத்தது உச்சநீதிமன்றம் 75வது ஆண்டு விழா எப்பொழுது கொண்டாடப்பட்டது அல்லது அனுசரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ இப்போ நம்ம 75வது குடியரசு தின விழா கொண்டாடணும் அப்படின்றது நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்த உச்சநீதிமன்றம் தொடங்கி கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் வந்து ஆயிடுச்சு. அதுக்கான 75வது ஆண்டு தான் வந்து அனுசரிச்சிருக்காங்க. அது எப்போ அப்படின்னு சொல்லி தான் இவங்க வந்து கேட்குறாங்க, ரைட்டா? சரி, இது எப்போ அப்படின்னா ஜனவரி 28, ஜனவரி 28 2024. அப்போ இவங்க தொடங்கினது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 28 1 1950, ரைட்டா? ஸோ அப்போ தொடங்கியிருக்காங்க. இப்போ வந்து 75 ஆண்டுகள் வந்து ஆயிடுச்சு, 75 இயர்ஸ் வந்து ஆயிடுச்சு உச்சநீதிமன்றம். ஸோ அடுத்தது குடியரசு தின விழா 2024 முதலமைச்சரோட சிறப்பு விருது, இது 1000 கிடையாதுப்பா, ஆயி அம்மான்னு வரும். இது ஏதோ டைப்பிங் மிஸ்டேக் உங்களுக்கு எடிட் பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆயி அம்மாள் அப்படின்னு சொல்லி வரும். இது ஆட்டோமேட்டிக்காக மாறுகிறது, ரைட்டா? ஆயி அம்மாளுக்கு எதற்கு வழங்கப்பட்டது? அதாவது முதலமைச்சரோட சிறப்பு விருது அப்படின்னு சொல்லி வந்து ஆயி அம்மாளுக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த விருது ஏன் அவங்களுக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்து கேட்குறாங்க, ரைட்டா? ஸோ இந்த விருது ஏன் இந்த அம்மாவுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரசு பள்ளிக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 7 கோடி மதிப்புள்ள சொத்துன்றாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 7 கோடி ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு நிலம், அந்த சொத்தை வந்து அரசு பள்ளி வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து கட்டிக்கோங்க, மாணவர்கள் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி தானமாக ஒரு கொடையாக வந்து கொடுத்துருக்காங்க. அதை கௌரவிக்கும் வகையில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இவங்களுக்கு தமிழக முதலமைச்சரோட சிறப்பு விருது நம்ம குடியரசு தின விழாவில் வந்து கொடுத்துருக்காங்க, ரைட்டா? ஸோ அது பெரிய விஷயம் தானே. ஒரு ரூபா கொடுக்கறதுக்கே நம்ம யோசிக்கும் போது கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஒரு சொத்தை அரசு பள்ளிக்காக வந்து கட்டணம் கட்டுறதுக்காக கொடுத்துருக்காங்க, கொடையாக கொடுத்துருக்காங்கன்னா அது பெரிய விஷயம். ஸோ அதுக்காக தான் அவங்களுக்கு அந்த விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது நம்மாழ்வார் விருது 2024க்கு வந்து பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ இவங்க 3 பேருமே கொடுத்துருக்காங்க. அவ சேர்த்தான் கோ சித்தர், அதே மாதிரி கே வே பழனிசாமி, கு எழிலன் இருக்கு இல்லையா? இது அனைத்துமே சரி. இந்த கேள்விக்கு அனைத்துமே சரி, டி ஆப்ஷன். ஸோ அனைத்தும் சரி அப்படின்னா 3 பேரும் சேர்த்து தான். 75வது குடியரசு தின விழாவில் தமிழ்நாடு அரசு அலங்கார ஊர்தி எதை மையமாக வைத்து அமைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அலங்கார ஊர்தி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து நம்ம இது பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்திலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து சோழர் காலத்து குடவோலை முறைன்னு சொல்லுவோம்ல, அப்பயும் வந்து எலெக்ஷன் வந்து நடந்தது குடவோலை முறைன்னு சொல்லுவோம் இல்லையா? அதை பேஸ் பண்ணி அமைஞ்ச ஒரு அலங்கார ஊர்தி தான் கலந்துக்கு வச்சாங்க, ரைட்டா? ஸோ சோழர் கால குடவோலை முறை அப்படின்றதான் இதுக்கு ஆன்சர். முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு அவர்களுக்கு அறிவித்துள்ள பத்ம விருது எதுன்றாங்க. இது உங்களுக்கு தெரியும், வெங்கையா நாயுடு அவர்கள் வந்து முன்னாள் துணை குடியரசுத் தலைவராக இருந்தார் இல்லையா? இவருக்கு வந்து என்ன விருது வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்ம விபூஷன் விருது வந்து முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா அவர்களுக்கு வந்து வெங்கையா நாயுடு அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பத்ம விபூஷன் விருது பெற்ற பத்மா சுப்பிரமணியம் கீழ்கண்ட எதனோடு தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, ரைட்டா? பத்மா சுப்பிரமணியன். ஸோ இவங்களுக்கு வந்து இப்போ விருது கொடுத்துருக்காங்க. என்ன விருது? பத்ம விபூஷன். இவங்க வந்து எதனோடு தொடர்புடையவர், எந்த பிரிவின் கீழ் வந்து கொடுத்தாங்க, இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்பாங்க.
ஸோ பத்மா சுப்பிரமணியம் அப்படின்னு சொன்னாலே பரதநாட்டியம் கலை பிரிவில் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா பரதநாட்டியத்தில் ஃபேமஸ். பத்மஸ்ரீ விருது பெற்ற ஜி நாச்சியார் கீழ்கண்டு எதனோடு தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ நாச்சியார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு மருத்துவர், மருத்துவம், ரைட்டா? மருத்துவம் அப்படின்றதான் இதுக்கு வந்து சரி. ஸோ அடுத்தது பத்மஸ்ரீ விருது பெற்ற ஜோஸ்னா சின்னப்பா எந்த பிரிவின் கீழ் பத்மஸ்ரீ விருது வந்து பெற்றார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டு பிரிவின் கீழே தான் பத்மஸ்ரீ விருது வந்து கொடுத்துருக்காங்க. விளையாட்டு பிரிவு, விளையாட்டு. சரி சார், என்ன சார் விளையாட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்குவாஷ் விளையாட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, சர்வதேச அளவில் நிறைய வெற்றி பெற்றிருக்காங்க ஸ்குவாஷ் விளையாட்டு. ஸோ அதில் தான் அவங்க ஃபேமஸ்ஸு. இவங்களுக்கு வந்து பத்மஸ்ரீ வந்து விளையாட்டு பிரிவின் கீழ் வந்து கொடுத்துருக்காங்க. கடைசி கேள்வி உங்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கு விடை தெரிஞ்சது அப்படின்னா ஸோ மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்கள். சமீபத்தில் எல்கே அத்வானி அவர்களுக்கு வந்து என்ன விருது வந்து வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. இப்போ ரீசெண்டாக நியூஸ் பேப்பர் படிச்சிங்கன்னா தெரியும், முன்னாள் துணை பிரதமராக இருந்திருக்காரு, பாஜகவோட தலைவராக இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இவ் மூத்த தலைவரும் கூட, பாஜகவோட மூத்த தலைவர்னு சொல்லலாம். எல்கே அத்வானி அவர்களுக்கு வந்து ஒரு விருது வந்து கொடுத்துருக்காங்க, ரைட்டா? ஸோ அது என்ன விருது அப்படின்றது தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ண. நான் வேணா உங்களுக்கு ஒரு குழு கொடுக்குறேன். இதே ஆண்டில் பீகார் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த கர்பூரி தாக்கூருக்கு வந்து ஒரு விருது கொடுத்தாங்க. பீகார் முன்னாள் முதலமைச்சர் அவர் மறைந்துட்டார், அவருக்கு ஒரு விருது கொடுத்தாங்க, ரைட்டா? அவர் பேர் என்னது? கர்பூரி தாக்கூர். அவருக்கு என்ன விருது கொடுத்தாங்களோ அதே விருது தான் இப்போ அத்வானிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு குழுவாகவே நான் சொல்லிட்டேன். அந்த இது ரெண்டுத்துக்கும் லிங்க் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த விருது என்னன்னு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? சரி, ஒரு டாப் 20 இதில் நிறைய பத்மா அவார்டுகள் கொடுத்துருந்தாலும் அது பத்மா அவார்டுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நிறைய தேர்வுகள் வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பிடிஎஃப்பும் பத்மா அவார்டுக்கான அந்த பிடிஎஃப் ரெண்டும் அட்டாச் பண்ணி உங்களுக்கு வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி கொடுத்துறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க, ரைட்டா? ஒரு டாப் 20 கொஸ்டின் வந்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ ஜனவரிக்கான current affairs வந்து முடிஞ்சுது, ரைட்டா? ஸோ அடுத்தது நம்ம பிப்ரவரிக்கான current affairs வந்து நம்ம வந்து பார்க்கலாம், ஓகேவா? நன்றி, வணக்கம்.